எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம்.
நம் கலைத்துறை வெறும் பொழுதுபோக்கு மட்டுமே என்று இல்லாமல் நாட்டுக்கு அது பயன்படும் என்பதை உணர்ந்து இனிமேல் எல்லா கலைஞர்களும் முயலுவார்கள். அதற்கு இந்த நாடோடி மன்னன் ஒரு நல்ல படமாக அமைந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். லட்சக்கணக்கான ரூபாய்களை கொட்டி தமிழில் எடுக்கப்படும் படங்கள் நல்ல கருத்துள்ளவையாக நாட்டுக்கு பயன்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் எடுக்கப்பட்டால்தான் நாட்டு மக்களும் நல்ல ஆதரவு கிடைப்பது உறுதி என்பது லட்சியத்தையும் நல்ல உணர்ச்சிகளையும் ஊட்டக்கூடிய வகையிலே இந்த படத்தை தயாரித்து அதன் மூலம் நம் கழக லட்சிய வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார் எம்ஜிஆர். உழைப்பால் கட்டப்பட்டது எம்ஜி ராமச்சந்திரனுடைய புகழ் உழைப்பால் கட்டப்பட்டது, ஒழுக்கத்தால் வளர்த்தெடுக்கப்பட்டது. நடிப்பாலும் நல்ல தொண்டினாலும் நாட்டு மக்களின் உள்ளத்தை கவர்ந்திருக்கிறார். சிலர் மக்களுடைய கண்களில் மட்டும் இடம் பெறுவார்கள். அவர்களுடைய பளபளப்பான மேனியும் மினுமினுப்பு குறைந்து விட்டால் அவர்கள் அங்கிருந்து அகன்று விடுவார்கள். காதில் மட்டுமே இடம்பெறும் நடிகர்களும் உண்டு. இவர்களுடைய குரல் கெட்டுவிட்டால், குரல் ஒலிக்கும் நாதத்திலே பேதம் ஏற்பட்டுவிட்டால் இவர்களுடைய புகழும் மங்கிவிடுகிறது. இவர்களெல்லாம் மக்களுடைய உள்ளத்தில் இடம்பெற முடியாது. அவர் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை ஏற்று தன் வாழ்க்கையை செம்மையாக நடத்தி வருகிறார்.
எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.